ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, mullangi karakuzhambu எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதை வந்து எப்படி கட் பண்ணது இதெல்லாம் வந்து சிம்பிளாக காமிக்கிறேன். ஒரு சில விஷயத்த முள்ளங்கி முக்கியமாக தோலை சீவிடணும். ஸோ இதெல்லாம் வந்து காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, 2 வெங்காயம், அதுக்கப்புறம் 7 பல்லு பூண்டு, 4 முள்ளங்கி வச்சுருக்கேன். எனக்கு தேவையான அளவு. உங்களுக்கு எத்தனை முள்ளங்கி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருட்களையும் மாற்றிக்கலாம். இந்த பொருட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். ஓகே, இப்போ எப்படி கட் பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நான் முள்ளங்கி மட்டும், முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி இது மூணுத்தையும் கட் பண்ணதை காமிக்கிறேன். ஏன்னா இது மூணும் வந்து இந்த குழம்புக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம கட் பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட்டானா தக்காளி வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணிக்கணும். முள்ளங்கி வந்து தோலை செதுக்கிட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம முள்ளங்கியினுடைய தோலை சீவிடலாம். நான் 4 முள்ளங்கி எடுத்துக்கிட்டேன். ஸோ 2 வந்து நான் ஏற்கனவே தோலை சீவிட்டேன். இந்த தோலை சீவுற இந்த டூலை வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி தோலை எடுத்துட்டீங்க. தோலை ஏன் எடுக்கணும்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரணம் என்னென்னா, இந்த தோலில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த மாதிரி வேர்கள் இருக்கும். ஸோ வேர்கள் இல்லை வேறு என்ன தேவையில்லாத பொருட்கள் இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி செதுக்கிறது மூலயமா அது வந்து வெளியே வந்துடும், க்ளீன் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதேமாரி இந்த இதுலேயும் செதுக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேவையான 4 முள்ளங்கி ரெடி ஆயிடுச்சு. 2 தக்காளி, 2 வெங்காயம், 7 பல்லு பூண்டு, கறிவேப்பிலை 4 இனுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை ஸ்லைஸ் பண்ணிடலாம். எப்படி ஸ்லைஸ் பண்ணுறத பாருங்கள். ரொம்ப பொடுசாக ஸ்லைஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் கட் பண்ணது கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி கை வச்சுங்க. இங்கே ஒரு கை, இங்கே ஒன்று, இங்கே ஒரு விரல், பெரிய விரல் இங்கே வச்சுங்க, ஆள்காரட் விரல் இங்கே வச்சுங்க, மீதி 3 வந்து இப்படி சப்போர்ட் பண்ணிங்க. இங்கே வெட்டிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கையை நகர்த்திக்கினே வந்தீங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடுசாக இதை கட் பண்ணிக்கணும். இன்கேஸ் உங்களால் பொடுசாக கட் பண்ண முடியலன்னா நிச்சயம் வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் கூட கட் பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து குழம்புல நல்லா சீக்கிரம் இதுவாக மிக்ஸ் ஆகி சூப்பராக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிடலாம். வெங்காயமும் அந்த மாதிரி தான் கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணிக்கலாம். காரக்குழம்புக்கு பொறுத்த வரைக்கும் வெங்காயமும் தக்காளியும் நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். ஸோ அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, பொடுசாக கட் பண்ணியாச்சு. இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை வந்து முள்ளங்கியை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணணும். அதை எப்படி ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். வானல் நல்லா காயிடும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றுவோம். அப்போ தான் வந்து வதக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வானலில் இருக்கிற தண்ணி காயத்துக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா பொரிய ஆரம்பிச்சிரும். அது மேலே கூட சில சமயத்தால் அடித்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் இப்போ I think வந்து தண்ணி காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றலாம். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த முள்ளங்கியை வந்து இதில் போட்டுடலாம். இந்த முள்ளங்கி இதில் போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி வதங்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து சீக்கிரம் வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு குழம்பு வச்சு முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இதே பாத்திரத்தில் வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் கடுகு எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிடணும். வந்து இதுக்குள்ளே ஒயிட்டாக இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு மாதிரி வதங்கின மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இதை மாற்றிட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி பண்ண சொல்ல வந்து சூப்பராக இருக்கும் குழம்பு. ஓகேங்க, சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி கடுகு போடுவோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து கடுகு போடுவோம். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போடலாம். ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம் பூண்டை, அப்படியே பெருசாக போடக்கூடாது, சின்ன சின்னதாக தான் நறுக்கி வச்சுருக்கோம், அதை அப்படியே போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இனுக்கு போட்டால் போதும். நான் கொத்தமல்லி அதிகமாக சாப்பிட்றதுனால ஒரு 4 இனுக்கு போட்டு மேலே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம், தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற, அதாவது வறுத்து வச்சுருக்க அந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். ஓகேங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
மிளகாய் தூள் அளவு வந்து தேவையான அளவுக்கு போட்டுங்க. இது காரக்குழம்புன்றதுனால கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குன்னு நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கினேன். இப்போவே நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து முள்ளங்கி ஆட் பண்ணி நல்லா இந்த மசாலாவில் வந்து அது மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா, முள்ளங்கி வாசனை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இறக்கி வச்சிடலாம். ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வச்சிருக்கிற, அதாவது ஆயிலில் வந்து வறுத்து வச்சிருக்க அந்த முள்ளங்கியை சேர்க்கலாம். முள்ளங்கி இங்கே இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஆயிலில் ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் வறுத்து. ஸோ இதை சேர்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சேர்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி சேர்க்க சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவில் வந்து இது கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மறுபடியும் வேக வச்சோம்னா குழம்பு ரெடி. ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. நான் ஒரு 2 டம்ளர் எனக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கினேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் எதனா ஒரு பாத்திரத்தை மூடி நம்ம கொதிக்க வைக்க சொல்ல சீக்கிரம் வேகத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம இதை மூடி கொதிக்க வைப்போம். இப்படி மூடி கொதிக்க வச்சிடலாம். 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த இதுவை மூடி வச்சதை இறக்கிடலாம். ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இறக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆவி வந்து மேலே அடிக்கும், அதனால் பார்த்து இறக்கணும். இப்படி இப்படி ஆவி மேலே போகிற மாதிரி எடுத்துருங்க. சைடில் எங்கேயும் இங்கேயும் சைடில் பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து ஆவி மேலே போகும். இல்லைன்னா கையில் அடிச்சிடும், அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். கொதிக்குது நல்லா. இப்போ நம்ம புளி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து கரைச்சி அப்படியே ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாம். கடைசியாக தான் புளி ஊற்றணும். ஊற்றியாச்சு. நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் ஆகி எல்லா இடத்துலையும் கலந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு நம்மளுக்கு கொடுக்கும். நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து முள்ளங்கி காரக்குழம்பு செஞ்சிட்டோம். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், வேற லெவல். ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது. இங்கே பாருங்க, சுடுதுப்பா. ஓகே, சூப்பராக இருக்குது. காரம் வந்து எண்ணெயில் பாயில் பண்ணி இந்த முள்ளங்கியை போட்டு நல்லா பெரட்டி வதக்கி அதுக்கப்புறமேலுக்கு தக்காளியை சின்ன சின்னதாக பொடுசு பொடுசு நறுக்கி வந்து நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கி அது கூட அந்த உப்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு தேவையான காரத்தில் போட்டு செஞ்சு சாப்பிட சொல்ல அப்பா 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 வேற லெவல் அருமையாக இருக்குது. உண்மையாக சொல்ல போனால் அருமையாக இருக்குது. நானாக இப்படி வச்சேன் அப்படின்ற மாதிரி சூப்பராக இருக்குது. நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டோ டேஸ்ட்டு தாங்க, வேறு லெவலுங்க டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து முள்ளங்கி காரக்குழம்பு செய்யறதுனால நம்ம வீடியோ நிச்சயம் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Take care.